மாப்பிள்ள என்ஐடி.
சொல்லுங்க ப்ரோ.
உங்க பேர் என்ன?
என் பேர் அஜய் ப்ரோ.
இருக்க மாட்டோம், நிப்போம் கன்ஃபார்ம், நாங்க நிப்போம்.
வணக்கம் ப்ரோ.
ஆ வணக்கம் ப்ரோ.
என்ன தனியா ஆடிட்டு இருக்கீங்க?
நம்மளுக்கு என்னைக்கும் தனிமை தான் ப்ரோ.
சூப்பர். சுண்டு மனுஷனா இருந்தா கண்டி அந்த தங்கமான மனுஷரை வந்து நம்ம கேமராவில காமிக்கலாம், வீடியோல காமிக்கலாமா? கொஞ்சம் வர சொல்லுங்க.
சரி சொல்லு. இது மட்டும்.
சண்டை போட்டா கடைசி வரையும் அவன் வந்து பேச மாட்டான், நாங்களா தான் அவன்கிட்ட போய் பேசுற மாதிரி இருக்கும்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். Once again welcome back to our M B C channel. M B C சேனலை ஆதரித்து சப்ஸ்கிரைப் பண்ணும் நல்லுள்ளங்கள் எல்லாத்துக்குமே என்னோட கோடான கோடி நன்றிகள். மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கு எதை பத்தி பேச போறோம்னு பாத்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஷிப், அதாவது நட்பு. இந்த நட்பு வந்து நமக்கு எப்படி அமையணும், எந்த மாதிரி நட்பு நமக்கு அமையணும், எந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப் வந்து நம்ம வாழ்க்கையில கிடைச்சுன்னா நம்ம உருப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி நமக்கு ஏகப்பட்ட பேத்துக்கு ஏகப்பட்ட டவுட்ஸ் இருக்குங்க. இந்த டவுட்ஸை கிளியர் பண்றதுக்கு இப்ப இல்லைங்க, த்ரீ ஹண்ட்ரட் பிசிலே பாத்தீங்கன்னா ஒரு நூல் வந்து தமிழ்ல இருக்குங்க. என்ன நூல்னு கேக்குறீங்களா? நம்ம புறநானூறுங்க. இந்த புறநானூறுல பாத்தீங்கன்னா ஒரு விஷயம் ஃப்ரெண்ட்ஷிப்புக்காக சூப்பரா ஒரு விஷயம் வந்து சொல்லியிருக்காங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, அப்போதைய சோழ அரசன் நல்லுருத்திரன் பாத்தீங்கன்னா மக்களாகிய நம்மள்ட்ட வந்து ஒரு கேள்வி கேட்கிறாருங்க. உங்களுக்கு புலி மாதிரி நட்பு வேணுமா, எலி மாதிரி நட்பு வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம அவர்கிட்ட மறுபடியும் பாத்தீங்கன்னா புலி மாதிரினா என்ன, எலி மாதிரினா என்ன, எலிக்கு அப்படின்னா என்னன்னே தெரியாது, அப்படி ஃப்ரெண்ட்ஷிப்பை பத்தி எங்களுக்கு என்னன்னு தெரியாது, அதை பத்தி நீங்க விவரிப்பா சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த சோழ அரசன் வந்து நான் உங்களுக்கு டீட்டெயிலா சொல்றேன் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ஒரு நெல் வயல்ல கொண்டு போய் நிறுத்துறாருங்க. பறந்து விரிந்த ஒரு நெல் வயலுங்க. அந்த நெல் வயல்ல பாத்தீங்கன்னா அறுவடைக்கு காத்திருந்த நெற்கதிர்களை பாத்தீங்கன்னா ஒரு உருவம், அதாவது வரப்போறத்துல ஒரு உருவம் வந்து குடுகுடுன்னு ஓடுதுங்க. என்னன்னு உத்து பார்த்தா எலி. அந்த நெற்கதிர்கள் எல்லாத்தையும் அறுத்து தன்னோட பல்லால கடிச்சு நல்லா சுத்தி வரப்போறத்துல இருக்கிற அதோட பொந்து உள்ளார கொண்டு போய் சுத்தி சுத்தி ஒளிய வச்சிருக்குங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா அந்த வயலையே நாசம் பண்ணிக்கிட்டு இருந்ததை நம்ம பார்த்தோங்க. அப்ப இது வந்து ஒளிய வைக்கிறது என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா அதுவும் சாப்பிடாது, மக்களுக்கும் உதவாதுங்க. ஸோ இந்த மாதிரி திருட்டுத்தனமா தனக்கும் யூஸ் இல்லாம அடுத்தவங்களுக்கும் யூஸ் இல்லாம ஒரு வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருந்த எலி மாதிரி ஃப்ரெண்டா இருக்கிற ஒரு ஆள் வந்து உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஷிப்பா தேவையா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அதுக்கு நம்ம என்ன பதில் சொல்றோம்? அப்கோர்ஸ் எலி மாதிரி நட்பு ஐயோ ஐயோ அறவே கூடாது, தனக்கும் யூஸ் இல்லாம அடுத்தவங்களுக்கும் யூஸ் இல்லாம ஒருத்தன் இருக்கானா அவனை வந்து நம்ம ஃப்ரெண்டா வச்சுட்டு ஒரு யூஸும் கிடையாது. ஸோ இந்த திருட்டுத்தன வாழ்க்கை வாழ்ற எலி மாதிரி ஃப்ரெண்டு எங்களுக்கு வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா சரி எலியை பத்தி பார்த்துறீங்க, வாங்க புலியை பத்தி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி மறுபடியும் அவர் என்ன பண்றாரு, நம்ம எல்லாத்தையும் ஒரு காட்டுக்குள்ளார கொண்டு போய் காமிக்கிறாருங்க. அங்க பாத்தீங்கன்னா ஒரு உணவை வந்து மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. ஒரு பெரிய குன்று போல உள்ள ஒரு யானை வந்து உணவை மேய்ஞ்சி ஒரு காட்டுக்குள்ளார உணவை மேய்ஞ்சி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. அப்ப பாத்தீங்கன்னா ஒரு புதருக்குள்ளார இருந்து நல்ல பயங்கரமான ஒரு பசி, ஒரு கொடூர பசியில இருக்கிற ஒரு புலி வந்து என்ன பண்ணுது, தன்னோட உருவத்தை விட பெரிய உருவமா இருந்தாலும் அந்த யானையை வந்து அடிச்சு கொல்லுதுங்க. கொல்லி எப்படியாவது சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி அடிச்சு கொன்றுதுங்க. ஆனா அந்த யானை என்ன பண்ணுது, சாகும்போது அந்த புலியோட இடது பக்கம் விழுந்துருதுங்க. ஸோ இந்த புலி என்ன பண்ணுது, இந்த புலிக்கு வந்து ஒரு எத்திக்ஸ் இருக்குங்க, ஒரு மாண்பு பண்பு இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, தன்னோட உணவு வந்து வலது பக்கம் இருந்தா மட்டுமே, தன்னோட இறை வந்து வலது பக்கம் விழுந்தா மட்டுமே தான் சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு எத்திக்ஸ் வந்து அந்த புலிக்கு இருக்கு. ஆனா அந்த யானை என்ன பண்ணுது, இடது பக்கம் விழுந்து செத்துருது. ஸோ எவ்வளோ பெரிய உருவத்தை அடிச்சு கொன்னாலும், எவ்வளோ பெரிய கொடுமையான பசியில இருந்தாலும் அந்த புலி என்ன பண்ணுது, அந்த யானையை சாப்பிடாம அங்கிருந்து போயிடுதுங்க. போயிட்டு அடுத்த உணவை வேட்டையாடுறதுக்காக பார்த்துக்கிட்டு இருக்கு உன்னிப்பா. ஸோ இதை வந்து நம்ம பார்க்கும்போது, அதாவது தன்னோட பசியை மீறியும் தன்னோட மாண்பு தான் முக்கியம், தன்னோட மானம் தான் முக்கியம். நமக்குன்னு ஒரு எத்திக்ஸ் இருக்கு. இந்த எத்திக்ஸை நம்ம எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் எவ்வளவு பசி இருந்தாலும் நம்ம இந்த எத்திக்ஸை வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லி அந்த யானையை சாப்பிடாம அந்த புலி அங்கிருந்து நகருதுங்க. இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப் நமக்கு வேணுமா அப்படின்னு சொல்லி அவர் கேட்கும்போது, உண்மையாலுமே இந்த மாதிரி புலி மாதிரி ஃப்ரெண்டு தான் நமக்கு வேணும், ஃப்ரெண்ட்ஷிப் தான் நமக்கு வேணும் அப்படின்னு சொல்லி நம்ம அவர்கிட்ட பதில் சொல்றோங்க. ஸோ நமக்கு நீங்க யோசிச்சுக்கோங்க, நமக்கு வந்து திருட்டுத்தனமான வாழ்க்கை வாழ்ந்து தனக்கும் யூஸ் இல்லாம அடுத்தவங்களுக்கும் யூஸ் இல்லாம வாழ்ற இந்த எலி மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப் வேணுமா, இல்ல மானம் தான் முக்கியம், எவ்வளவு பெரிய கஷ்டம் வந்தாலும் மானம் தான் முக்கியம், மானத்தை வந்து நம்ம விட்டு கொடுக்க கூடாதுன்னு சொல்லி இருக்கிற இந்த புலி மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப் வேணுமான்னு சொல்லி நீங்க யோசிச்சுக்கோங்க. இங்க சில பேரு தன்னோட புலி மாதிரி இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் பேரெல்லாம் வந்து சொல்றாங்க. வாங்க, யார் யாரு என்ன பேர் சொல்றாங்க அப்படின்னு சொல்லி இந்த வீடியோல பார்க்கலாம்.
வணக்கம் ப்ரோ. உங்களுக்கு பெஸ்ட் ஃப்ரெண்டு யாரா இருக்காங்க, அவங்க பேர் என்ன, எதனால வந்து அவங்க வந்து உங்களுக்கு பெஸ்ட் ஃப்ரெண்டா இருக்காங்க, அது சொல்ல முடியுமா? ஆ
எனக்கு வந்து கருப்பையா சரவணன் சொல்லிட்டு ரெண்டு ஃப்ரெண்டு இருக்காங்க.
ஓகே சார்,
ஸ்கூல் மேட்ல வந்து காலேஜ் வரையும் ஒன்றா தான் படித்தோம்.
சரி,
ஆனால் அதுக்கப்புறம் அவனோட லைஃப் ஸ்டைல் வேற மாதிரி போச்சு, என்னோட வேற மாதிரி போச்சு. மூணு பேருமே தனித்தனியாக தான் இருக்கும்.
super super,
ஆனால் அதுக்கப்புறம் நாங்கள் ஒவ்வொரு இடத்துல இருக்கும்போது எங்களுக்கு தனித்தனி ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருக்காங்க.
okay okay,
ஆனால் இப்பவும் ஏதோ ஒரு ஃபங்க்ஷன்ல ஏதோ ஒரு பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சரி, எனக்கு பக்கத்துல இருக்கிறவங்க தாண்டி அந்த ரெண்டு பேர் தான் ஃபர்ஸ்ட் ஞாபகம் வராங்க.
ம் okay okay okay,
so அந்த ஒரு காரணத்தினால கூட எனக்கு அவங்க தான் பெஸ்ட் ஃப்ரெண்டா இருப்பாங்களோ என்னமோன்னு தெரியல. எனக்கு அவங்க பிடிச்சது காரணமே தெரியல.
super super, சரி
ஃபர்ஸ்ட் யோசிக்கும் போது அவனுங்க தான் மெயின்ல வராங்க, பக்கத்துல இருக்கவங்க தெரியல.
சரி சரி,
ஸோ அதனால அவங்க தான் எனக்கு பெஸ்ட் ஃப்ரெண்டா இருப்பாங்கன்னு இன்ன வரையும் தோணுது. கடைசி வரையும் அப்படி இருந்தா நல்லா இருக்கும்.
ஓகே, சரி, இருப்பாங்க இருப்பாங்க.
கண்டிப்பா.
அப்புறம் உங்க ஃப்ரெண்டுக்கு வந்து ஹாய் சொல்லிடுங்க சேனல் மூலமா, பேர் சொல்லி ஹாய் சொல்லிடுங்க, அவங்க ஃப்ரெண்டு பேர் என்னன்னு சொல்லிட்டு.
ஹாய், சரவணன் கருப்பையா ரெண்டு பேரும்.
ஹாய்.
ஹாய்.
எங்க இருந்து வரீங்க?
திருச்சி எட்டரை எட்டரைக்கோப்புலேருந்து வரோம்.
சரி சரி. இப்போ நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்புக்காக வீடியோ மாதிரி பண்ணிட்டு இருக்கோம். என்னன்னா உங்க க்ளோஸ் ஃப்ரெண்ட் யாரு, அவர் பேர் என்ன, எதனால வந்து அவர் க்ளோஸா இருக்காங்கிற விஷயத்த மட்டும் சொல்லுங்க, வேற ஒன்றும் இல்லை.
சரி. என் க்ளோஸ் ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா சரண் இருக்கான்.
ஓகே, சரி,
திருச்சி துவாக்குடி. ஏன் க்ளோஸ்னா எல்லா விஷயத்துலையும் என் கூட இருப்பான்.
ஓகே, super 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 super,
நல்லதுனாலும் சரி கெட்டதுனாலும் சரி எல்லா விஷயத்துலையும் கூட இருப்பான். வீட்லேயும் நல்லா க்ளோஸு.
right,
நான் அவன் அவன் எங்கள் வீட்டில் க்ளோஸு, நான் அவங்க வீட்டில் க்ளோஸு. புள்ள மாதிரி ரெண்டு பேரும் ரெண்டு வீட்டுக்கும்.
okay. எத்தனை வருஷமா நீங்க ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டா இருக்கீங்க?
ஒரு ஏழு வருஷமா இருக்கும்.
Super super super.
ஏழு வருஷமா இருக்கும்.
உங்க ஃப்ரெண்ட்ஷிப் வந்து இன்னும் ரொம்ப நாள் வந்து டிராவல் பண்ண என்னோட வாழ்த்துக்கள். அப்புறம் உங்க உங்க ஃப்ரெண்டுக்கு வந்து நம்ம சேனல் மூலமா ஹாய் சொல்லிடுங்க.
ஹாய்டா மாப்பிள்ள.
இருந்து வரோம். இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப்புக்காக ஒரு வீடியோ மாதிரி பண்ணிட்டு இருக்கோம், ஃப்ரெண்ட்ஷிப் சர்வே எடுக்கிற மாதிரி. ஸோ உங்களோட க்ளோஸ் ஃப்ரெண்டு பேர் என்ன?
நிஷித்து, தர்ஷனு, சபிக்கு இன்னும் நிறைய பேர் இருக்காங்க ப்ரோ, சொல்லிட்டே போகலாம்.
ஒரு ஆயிரம் பேர் வச்சிருக்கீங்களா க்ளோஸ் ஃப்ரெண்டா?
அவ்வளோலாம் இல்லை, ஒரு நூறு நூற்றம்பது பேர் அவ்வளோதான்
சூப்பர் சூப்பர் சூப்பர். அப்ப நீங்க வந்து ஒரு குட் கேரக்டர்ல இருக்கிறனாலதான் இத்தனை பேர் உங்க ஃப்ரெண்ட்ஷிப்பா பழகுறாங்க.
அப்படின்னு சொல்லலாம். நான் குட்காரில், ஆனா அவங்க அப்படி கிடையாது. ஆஹ் நான் அப்படி இல்ல, ஒரு சில பேர் அப்படி, ஒரு சில பேர் அப்படி கிடையாது.
ஓகே,
எல்லாம் அராத்தா இருப்பானுங்க, அவ்வளவுதான்.
சரி, அவங்க இப்ப எங்க இருக்காங்கன்னு கொஞ்சம் தெரியுமா?
நான் எங்க இருக்கணும் அங்கதான் ப்ரோ இருப்பாங்க.
அப்படியா, எங்க இருக்காங்க?
நாங்க பாத்தீங்கன்னா தெரியும்.
அட பாயில, எல்லாம் இங்கதான் இருக்கீங்களா? ஒவ்வொருத்தரும் ஹாய் சொல்லுங்க. பேர் என்ன? உங்க பேர் என்ன?
சபி, தேவதர்சன், அப்துல் நசீத், பரத், Jason.
உங்க பேரு? உங்க பேரு? Super super super. எல்லாம் அவரோட க்ளோஸ் ஃப்ரெண்டு போல. அவரை எதுக்கு நீங்க வந்து ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டா வச்சிருக்கீங்க எல்லாம்?
சும்மாவே இருக்க மாட்டான்,
எங்க?
சும்மா இருக்க மாட்டான், ஏதாவது பண்ணிட்டே இருப்பான்.
அதனால க்ளோஸ் ஃப்ரெண்டா இருக்கீங்க, பரவாயில்ல. எத்தனை வருஷமா க்ளோஸ் ஃப்ரெண்டா இருக்கீங்க? எத்தனை வருஷமா க்ளோஸ் ஃப்ரெண்டா இருக்கீங்க?
நாலு வருஷமா.
சூப்பர். நீங்க?
நான் இப்போல இருந்து தான்.
சூப்பர். நீங்க?
இப்ப இருந்தோம்.
Okay, super super. இதுல யாரு வந்து அவரோட ரொம்ப வருஷமா க்ளோஸா இருக்கிறது? பத்து வருஷம். சூப்பர். உங்க பேரு?
சபி.
Super super super. உங்க ஃப்ரெண்ட்ஷிப் வந்து இன்னமும் பல வருஷம் வந்து அதே மாதிரி சண்டை சச்சரவு, சண்டை இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்னா, பட் நம்ம சண்டை போட்டாலும் உடனே மறுபடியும் சேர்ந்துக்கணும். ஓகே, அது என்னோட வாழ்த்துக்கள். ஆ சொல்லுப்பா.
நான் சண்டை போட்டா கடைசி வரைக்கும் அவன் வந்து பேச மாட்டான், நாங்களா தான் அவன்கிட்ட போய் பேசுற மாதிரி இருக்கும்.
நான் சண்டை போட மாட்டேன், நான் சண்டை போட மாட்டேன், அவனுங்க தான் என்கிட்ட சண்டை போடுவானுங்க.
அதாவது உங்களுக்கு வந்து காரணம் இல்லாம சண்டை போடுறதுனால உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. சரி, நம்ம எதனால போய் பேசணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்க.
பழகிடுச்சு அப்படியே. இப்போ சண்டை தான் வந்தா நாங்களே பேசிப்போம். முன்னாடி ஒரு மாசம் ரெண்டு மாசம் பேசாம இருப்பானுங்க, இப்போ பழகிடுச்சு, அவனுங்களே வந்து பேசிடுவானுங்க.
Super super super. Okay, சண்டை போடாம எல்லாம் நார்மலா இருங்க, சரியா? ஓகே, ஒரு தம்ஸ் அப். அப்புறம் ஹலோ சார், எங்க இருந்து வரீங்க?
ஹலோ, N I T Trichy. N I T
என்ன பீச்சில் படிச்சுட்டு இருக்கீங்க? Okay okay okay. So உங்களோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் பேர் என்ன?
close friend Iniya.
Okay okay, வந்திருக்காங்களா?
Ah
ம் சரி, ஓகே ஓகே. இப்போ வந்து எதனால வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டா இருக்காங்க? எத்தனை வருஷமா அவங்க வந்து உங்களோட க்ளோஸ் ஃப்ரெண்டா இருக்காங்க?
Three months. ம்
என்ன காரணத்துக்காக அவங்க கொ- கொஞ்சம் க்ளோஸ் ஃப்ரெண்டா இருக்காங்க?
Vibe matching.
Okay, super super okay sir, உங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் வந்து இன்னும் பல வருஷங்கள், இந்த த்ரீ மந்த்ஸ் மாதிரி பல many more years you have to be friend.
Ah, thank you, thank you. Oh, okay okay.
Okay, வேற எதுவும் சொல்ல விரும்புறீங்களா? Hi ma'am, எங்க இருந்து வரீங்க நீங்க?
Hello sir, நாங்கள் என்ஐடி திருச்சியிலேருந்து வரேன்.
சொந்த ஊரு திருச்சி தானா?
இல்லை, சொந்த ஊர் அஹ், கன்னியாகுமரி.
சூப்பர் சூப்பர், நல்ல ஊரு கன்னியாகுமரி. ஆஹ் இப்போ என்னன்னா ஃப்ரெண்ட்ஷிப்புக்காக வந்து நம்ம ஒரு சர்வே மாதிரி இருக்கிறோம். என்னன்னா உங்களோட க்ளோஸ் ஃப்ரெண்டு பேர் என்ன, எதனால வந்து அவங்க வந்து உங்களுக்கு இன்ன வரைக்கும் க்ளோஸா இருக்காங்கிற விஷயத்த சொல்லணும், வேற ஒண்ணு.
க்ளோஸ் ஃப்ரெண்ட் பேர் மித்தாந்த். அவங்க வந்து ஒரு நல்ல நல்ல ஃப்ரெண்ட் மாதிரி புரிஞ்சுக்கிறாங்க, very understanding and we have nice wavelength also. So அதனால we are good friends.
சூப்பர்மா சூப்பர்மா, உங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் வந்து இன்னும் பல வருஷங்கள் இதே மாதிரி டிராவல் ஆகிறதுக்கு என்னோட வாழ்த்துக்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஆஹ் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வீடியோ மாதிரி பண்ணிட்டு இருக்கோம். அதாவது வந்து ரொம்ப வருஷமா அவங்களோட க்ளோஸ் ஃப்ரெண்டா இருக்கிறது யாரு, அவங்க பேர் என்ன, எதனால வந்து அவங்க வந்து உங்களோட க்ளோஸ் ஃப்ரெண்டா இருக்காங்க அப்படிங்கிற விஷயம் சர்வே மாதிரி எடுத்துட்டு இருக்கோம். இப்போ நீங்க எங்கள்கிட்ட மாட்டிருக்கீங்க சேனல்கிட்ட, அதனால வந்து உங்கள்கிட்ட கேட்கறேன். ஸோ உங்களோட க்ளோஸ் ஃப்ரெண்டு பேர் என்ன?
என் க்ளோஸ் ஃப்ரெண்ட் பேரு ஜோதிகுமார், பிரபு, ரெண்டு பேர் இருக்காங்க.
இப்போ வந்து அவங்க வந்து க்ளோஸ் ஃப்ரெண்டா இருக்காங்க உங்களுக்கு. ஆஹ் நம்ம சும்மா ஒரு ஆளை வந்து ஃப்ரெண்டா தேர்ந்தெடுக்க மாட்டோம். கண்டிப்பா ஏதோ ஒரு முக்கியமான காரணம் இருக்கும் அவங்களோட ஃப்ரெண்டா இருக்கிறதுக்கு. ஸோ அப்படிப்பட்ட காரணம் என்ன, அவங்க ரெண்டு பேரும் உங்களோட ரொம்ப க்ளோஸா இருக்கிறதுக்கு காரணம் என்ன?
நாங்க சின்ன வயசுலேருந்தே ஃப்ரெண்டு, ஸ்கூல்ல இருந்து ஒரு எழுபத்தஞ்சு வருஷமா ஃப்ரெண்டு. அவன் எனக்கு அப்பா அப்பா ரீசெண்டாக இறந்துட்டாரு. அதுலேருந்து எனக்கு எல்லாமே அவன் தான். நிறைய ஹெல்ப் பண்ணுவான். என்ன ஹெல்ப்னாலும் உடனே ஃபர்ஸ்ட் ஃபோன் அவனுக்கு தான் பண்ணுவான்.
அந்த தங்கமான மனுஷரை வந்து நம்ம கேமரால காமிக்கலாம், வீடியோல காமிக்கலாமா? கொஞ்சம் வர சொல்லுங்க.
ஜோதிகுமார்.
பிரபு வர. Super sir. அவர் வந்து உங்க ஃப்ரெண்டு வந்து உங்களை பத்தி ரொம்ப ஒரு இமயமலை அளவுக்கு வந்து அவர் மனசுல வந்து ஒரு கோயில் மாதிரி கட்டி வச்சிருக்காரு உங்களை. ஸோ அந்த ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு வந்து என்னோட ரொம்ப அதை பார்க்கறதுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ஸோ நீங்க வந்து உங்களோட ஃப்ரெண்டை பத்தி ஏதாவது சொல்லணுங்கிற விஷயம் இருந்தா கொஞ்சம் சொல்லலாம்.
இல்லை, ஆஸ் யூஸ்வல் ஃப்ரெண்டு தான். இப்போ என்ன ரீசன் கேட்டால் ரீசன்லாம் இருக்காது ஃப்ரெண்டுக்குள்ள மேக்ஸிமம். சும்மா அது அப்படியே அப்படியே சின்ன வயசுல பழகி இருப்போம், வை பழகி இருப்போம்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா
இப்போ நம்ம எங்கே போனாலும், எந்த ஊர் போனாலும், எங்கே வந்தாலும் திரும்பி வந்துட்டு நம்ம க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருப்பாங்க. அவங்கள்ட்ட போய் நாம நாமளா இருப்போம், நடிக்க தேவையில்லை. ஒவ்வொரு செட்லேயும் ஒரு ஃப்ரெண்ட் இருப்பான். ஐ மீன் இந்த ஆஃபீஸ் ஃப்ரெண்டு, அப்புறம் ஸ்கூல் ஃப்ரெண்டு, காலேஜ் ஃப்ரெண்ட் இருப்பாங்க. நம்ம க்ளோஸ் ஃப்ரெண்டு நடிக்காம இருப்போம். நீங்க எல்லாரும் நல்லா ந- கொஞ்சம் பிஹேவ் டீசெண்டாக பிஹேவ் இருப்போம்.
நம்ம ஓப்பனா இருப்போம்.
இவங்க அந்த டீசென்சி கண்டபடி இருப்போம் அப்படின்னு இருக்கும்ல, அது கொஞ்சம் இந்த க்ளோஸ் ஃப்ரெண்ட்டை இவங்களுக்குள்ள இருக்கும். நம்ம நார்மலாக இருக்கலாம், எதுவும் நடிக்க தேவையில்லை, கேஷுவலாக இருக்கு. அதுதான்.
உங்க பேரு சார்?
போதும் போதும்.
இல்ல உங்க பேர் மட்டும்.
பிரபு.
Okay
அவன் என்னோட மாமா பையன். ஆனா வந்து சொந்தங்கிறத தாண்டி எனக்கு அவன் friend.
friend. Okay, super sir, super. அப்புறம் நீங்களாம் எங்க இருந்து வரீங்கிற கேள்வியை நான் மறந்துட்டு கேட்கறதுக்கு.
இவன் வந்து ஈரோடு, அவன் ஈரோடு, அவன் வெள்ளை கோயில்.
ஓ எல்லாம்
என்னை பாக்குறக்காக இன்னைக்கு வந்திருக்காங்க. சரி, இங்க எங்க ஊட்டியில இருந்து போயிட்டு வந்தோம்.
சூப்பர் சூப்பர். எங்களையும் நீங்க பார்த்துட்டீங்க, நாங்களும் உங்களை பார்த்துட்டோம். உங்களை பார்த்ததுக்கு எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. வணக்கம் ப்ரோ.
வணக்கண்ணே.
நீங்க எங்க இருந்து வரீங்க?
ஏகரிமங்கலம்.
இப்ப நமக்கு வந்து மனுஷனா இருந்தா கண்டிப்பா எல்லாத்துக்கும் ஒரு ஃப்ரெண்டாவது எப்படியாவது இருப்பான். சோ கண்டிப்பா உங்களுக்கு கண்டிப்பா ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்கட்டும் அப்படிதான் நான் நினைக்கிறேன். சோ உங்களோட உங்களோட க்ளோஸ் ஃப்ரெண்டு யாரு, பேர் என்ன?
உண்மையான ஃப்ரெண்டுனா பேருனா பிரபா.
ஆஹ் எத்தனை வருஷமா அவங்களோட ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டா இருக்கீங்க நீங்க?
கூட பிறந்ததுல இருந்து.
Super super. அப்போ ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு இருபத்தஞ்சு வருஷமா இருப்பீங்களா?
ஆ இருப்போம்.
Super super super. So அவர் வந்து உங்களை வந்து இவ்வளவு வருஷமா அவங்களோட ஃப்ரெண்டா இருக்கிறதுக்கு என்ன காரணம் வந்து உங்களுக்கு தூண்டுச்சு? அதாவது இவரோட நம்ம ஃப்ரெண்டா
அவர் கேட்குற மாதிரி, அவர் பேச்ச நான் கேட்குற மாதிரி.
Okay okay okay, super super. சிம்பிளா சொல்லிட்டீங்க. ஸோ உங்க ஃப்ரெண்ட்ஷிப் வந்து
எதா இருந்தாலும் ஒன்றா இருக்கிற மாதிரி.
சூப்பர் சூப்பர் சூப்பர். கடைசி வரைக்கும் விட்டு கொடுக்காம வைங்க. ஸோ என்னோட வாழ்த்துக்கள் உங்க ஃப்ரெண்ட்ஷிப் தொடர்றதுக்கு. உங்கள்கிட்ட கேட்குறேன், உங்களோட க்ளோஸ் ஃப்ரெண்டு யாரு?
இங்கே ரெண்டு பேரும் என் ஃப்ரெண்ட்ஸ் தான்.
சூப்பர். பேரு சொல்லுங்க உங்க ரெண்டு பேர் பேரும்.
என் பேர் தனோஜி, என் பேர் ஹரிராம் மச்சான்.
Super super super. எத்தனை வருஷமா வந்து நீங்க வந்து இந்த ஃப்ரெண்ட்ஷிப்ல நீடிச்சுக்கிட்டு இருக்கீங்க? எத்தனை வருஷமா நீங்க க்ளோஸா இருக்கீங்க?
நான் பிறந்ததுலேருந்து ஒரு சின்ன வயசில் அஞ்சாவது அஞ்சாவது படிக்கிறதுலேருந்து ஒன்றா தான் இருக்கோம்.
Super super super. ஒரு பதினஞ்சு வருஷமா இருக்குமா நீங்க க்ளோஸா இருக்கிறதுக்கு? அப்படி க்ளோஸா இருக்கீங்களா, அது எதனால இவங்க வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இவங்களோட நான் க்ளோஸா இருக்கணும், இவங்களோட இருந்தா எனக்கு கொஞ்சம் பாசிட்டிவா இருக்கணும் அப்படின்னு சொல்லி எதனால நினைக்கிறீங்க?
எந்த ஒரு கஷ்டம் சந்தோஷம் எந்த ஒரு கஷ்டம் சந்தோஷமா இருந்தாலும் உங்கள்கிட்ட சொல்லுவோம், கஷ்டமா இருந்தாலும் உங்கள்கிட்ட சொல்லுவோம், சரி விட்றா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லுவோம்.
எந்த பிரச்சனை வந்தாலும் சரி அதே மாதிரி.
ஸோ இது வரைக்கும் போயிட்டு இருக்கு, நல்லா போயிட்டு இருக்கு உங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பு. நீங்களும் கரெக்டாக போகும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். ஸோ அதனால அதுக்கு மாதிரி பார்த்தீங்கன்னா என்ன சொல்றது, இப்போ ஃப்ரெண்டு தான் வந்து நம்மளோட வாழ்க்கையே. ஃப்ரெண்டு இல்லாமல் இப்போ நம்ம அப்பா அம்மாட்ட கூட ஏதாவது வந்து மறப்போம், நம்ம காதலி காதலன் இருந்தா கூட மறப்போம். ஆனால் வந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லா விஷயத்தையும் ஓப்பனாக பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி நீங்க ரொம்ப யார்கிட்டையுமே சொல்ல முடியாத ஒரு ஓப்பன் அப் பண்ண முடியாத விஷயத்த இவங்க ரெண்டு பேர்த்திட்ட ஷேர் பண்ணியிருக்கேன் அப்படின்னா எந்த விஷயத்த சொல்லுவீங்க?
எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ணியிருக்கேன். பர்சனல் முதற்கொண்டு ஷேர் பண்ணியிருக்கேன். ஆனால் ரொம்ப டீப்பாலாம் ரொம்ப பர்சனலாக இது பண்ணல. எனக்கு எனக்கு என்ன தெரியும், இந்த விஷயம் ஷேர் பண்ணணும் அப்படின்னு தெரியும், அந்த விஷயத்தை நான் ஷேர் பண்ணியிருக்கேன்.
ஸோ ஓகே, அவரு உங்க ரெண்டு பேர்த்தையும் நம்பி ஷேர் பண்றாரு நிறைய விஷயத்த. கண்டிப்பா அவருக்கு வந்து ஏதாவது பிரச்சனை இருந்தா கண்டிப்பா நீங்க ரெண்டு பேரும் நிப்பீங்க அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். அவர் நம்புற மாதிரி நானும் நம்புறேன்.
அவனா இருக்க மாட்டோம், நிற்போம் கன்ஃபார்ம் நாங்கள் நிற்போம்.
கண்டிப்பா கண்டிப்பா ஸோ அந்த நம்பிக்கையில நான் இது பண்றேன். ஸோ உங்களோட நட்பு இன்னும் பல வருடங்கள் வந்து தொடர்றதுக்கு என்னோட வாழ்த்துக்கம்மா. உங்க பேர் என்ன?
என் பேர் சாரு.
உங்க பேருமா?
பவித்ரா.
நம்ம நம்மளுக்கு இப்ப நம்ம ஒரு ஹியூமன் பீயிங்கா இருக்கோம். ஸோ கண்டிப்பா ஹியூமன் பீயிங் ஒரு ஒரு ஆளுக்கும் கண்டிப்பா ஒரு ஃப்ரெண்டாவது இருப்பாங்க கண்டிப்பா. அந்த மாதிரி உங்களுக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டுன்னு சொல்ற பேர் யாரு?
பவித்ரான்ற பொண்ணு.
இந்த பொண்ணா?
ஆ ஆமா, இவங்க.
ஸோ இவங்களை வந்து எத்தனை வருஷமா நீங்க க்ளோஸ் ஃப்ரெண்டா வச்சிருக்கீங்க? எத்தனை வருஷமா தெரியும் இந்த பொண்ணு?
இந்த பொண்ணு வந்து எனக்கு இதோட ஒரு மூணு வருஷம் தான் தெரியும்.
Super super
மூணு வருஷம் தான். மூணு வருஷத்துலயே நான் சின்ன வயசுல இருந்து பழகுன ஃப்ரெண்ட்ஸோட அவங்களுக்கும் இவளும் கம்பேர் பண்ணி பார்த்தா இவ தான் பெஸ்டா இருப்பா.
super super super
எல்லாத்தையும் எல்லா விஷயமும் ஷேர் பண்ணுவேன். ஆஹ் எப்படின்னா எங்க ஃபேமிலில ஒருத்தர் மாதிரி இவ.
super super super. So ஃபேமிலியில் ஒருத்தர் மாதிரி நீங்க சொல்றீங்க. ஸோ நான் என்ன சொல்றேன், சில டைம் வந்து இப்போ நமக்கு வந்து பாசிட்டிவும் இருக்கும் நெகட்டிவும் இருக்கும் சில டைம். ஸோ நெகட்டிவா இருக்கும்போது கண்டிப்பா வந்து இவங்கள்ட்ட பேசினா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம நினைப்போம். கண்டிப்பா இந்த பொண்ணுகிட்ட பேசினா ஒரு நெகட்டிவா இருக்கிற மூட்ல வந்து இந்த பொண்ணுகிட்ட பேசினா கொஞ்சம் பாசிட்டிவா மாறும் அப்படின்னு சொல்லி கண்டிப்பா நினைப்பீங்க. அப்படி ஏதாவது ஒரு முக்கியமான விஷயம் ஷேர் பண்ணது சொல்ல முடியுமா?
அப்படின்லாம் வந்து எதுவுமே இல்லை.
ஜஸ்ட் அவ பாசிட்டிவா இருப்பாங்க, வைப்பா இருக்கும், அதனால வந்து நான் வந்து அவங்களோட ஃப்ரெண்டா இருக்கேன் அப்படின்னு.
ஆனா என்ன எப்ப எப்பயுமே சரி, நான் க- ஏதாச்சும் ஃபீலிங்கா கஷ்டமா இருந்தாலும் சரி, நார்மலா இருந்தாலும் இவ கூட இருந்தா கொஞ்சம் சிரிச்சுட்டே இருப்பேன், சந்தோஷமா இருப்பேன். கொஞ்சம் மைண்ட் அப்செட்டா இருந்தாலும் இவளுக்கு கால் பண்ணி பேசினேன்னா கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கும். இவ கூட இருந்தா எதுவுமே ஃபீலிங்ஸ் எதுவுமே தெரியாது, ஜாலியா இருப்பேன் நான் பாட்டுல, அவ்வளவுதான்.
கடைசி வரைக்கும் அவங்கள கூடவே வச்சிருங்க ஃப்ரெண்டா. கண்டிப்பா உங்க ஃப்ரெண்டு வந்து இன்னமும் கூடவே இருப்பாங்க, இன்னும் பல வருஷம் இருப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நீங்க வந்து நீங்கள்கிட்ட வந்து பாசிட்டிவா நினைச்ச விஷயம் என்ன?
சொல்லு, இது வரைக்கும் கேளுங்க.
சரி சரி ஓகே. சரி, உங்க ஃப்ரெண்ட்ஷிப் வந்து இன்னும் பல வருஷங்கள் தொடரும், என்னோட வாழ்த்துக்கள். வணக்கம் ப்ரோ.
ஆ வணக்கம் ப்ரோ.
என்ன தனியா ஆடிட்டு இருக்கீங்க?
நம்மளுக்கு என்னைக்கும் தனிமை தான் ப்ரோ.
சூப்பர் சூப்பர், தனிமை தான் நல்லது.
ஆமாம் ப்ரோ.
சரி, இப்ப தனியா இருக்கீங்க ரைட்டு. கண்டிப்பா உங்களுக்கு ஒரு ஃப்ரெண்டுன்னு ஒரு ஆள் இருப்பாங்க, கண்டிப்பா ஃப்ரெண்டு இல்லாம இருக்காது. சோ அவங்க பேர் என்ன?
அவங்க பேரா? ஒரு ஆள் சொல்லாமா இல்லை நாலு பேர் சொல்லாமா?
எத்தனை பேர் வேணா சொல்லலாம்.
ஆஹ் எனக்கு வந்து ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு பசங்க இருக்காங்க.
ஓகே,
கோகுல், சஞ்சய், ரவேசன் இருப்பார். அப்புறம் கேப்டன் ஒரு ஆள் இருக்காரு, ஜி, நிறைய பேர் இருக்காங்க.
சூப்பரு சூப்பர்.
அது என்னன்னா ஒரு ஆட்டோ இருக்கும், அந்த ஆட்டோல தான் எல்லாரும் இருப்போம். அப்புறம் பார்த்தீங்கன்னா எனி டைம் சாயந்தரம் ஏழு மணி ஆயிடுச்சுன்னா பசங்க எல்லாம் ஒன்றாயிரும்.
ம்
ஒன்றாயிட்டு ஜாலியாக ஒரு காஃபியை போட்டு ஜாலியாக சுற்றிட்டு ஜாலியாக வருவோம்.
ம் ம் ம்
அப்புறமேட்டு இதே ஸ்கூல்லலாம் பார்த்தீங்கன்னா பார்த்தா, பாபு, இந்த மாதிரி ராம்கி நிறையா பசங்க இருக்காங்க. அவங்களாம் எது எந்த பிரச்சனைனாலும் எல்லாரும் ஒன்றா ஜாலியாக இருப்போம். எந்த பிரச்சனையும் வராது. மோஸ்ட்லி பிரச்சனை வந்தால் எல்லாரும் ஒன்றா இருப்போம்.
சரி, இப்ப இத்தனை க்ளோஸ் ஃப்ரெண்ட் வச்சிருக்கீங்களா? கண்டிப்பா அந்த க்ளோஸ் ஃப்ரெண்ட்ல ஏதாவது
மட்டும் இல்லை, எல்லாரும் எல்லாருமே க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் தான். இவங்க பேர் மட்டும் கொஞ்சம் கம்மியாக சொல்கிறேன், பேர்னா நிறையா சொல்லலாம்.
எல்லாமே க்ளோஸ் தான். சரி ரைட்டு, நீங்க வந்து இத்தனை பேரை க்ளோஸ் ஃப்ரெண்டா வச்சிருக்கீங்களா?
அந்த அத்தனை பேர்த்துலயும் அவங்களுக்கு வந்து நீங்க க்ளோஸ் ஃப்ரெண்டா இருக்கீங்களா?
கண்டிப்பா.
ஆஹ் சரி, இப்ப எதனால வந்து அவங்களோட ரொம்ப க்ளோஸா இருக்கீங்க? அதாவது வந்து இத்தனை பேர் வந்து உங்களோட க்ளோஸா இருக்காங்கன்னா கண்டிப்பா ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். சும்மா போறவங்கள்ட்ட நம்ம பழக மாட்டோம். கண்டிப்பா ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஆகிறதுக்கு ஒரு ரீசன் இருக்கும். அது முக்கியமான ரீசன் என்னன்னு நீங்க நினைக்கிறீங்க?
எந்த ஒரு பிரச்சனையாலும் ஒன்றா வந்து நிற்பாங்க ப்ரோ. அந்த ஒரு பிரச்சனை அதனால.
சூப்பர், ஓகே. உங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் அத்தனை பேர் இருக்காங்க, விரல் விட்டு எண்ற அளவுக்கு இல்லை உங்க ஃப்ரெண்ட்ஷிப், நிறைய பேர் இருக்காங்க. ஸோ கண்டிப்பா எல்லாத்தோடையும் நீங்க கடைசி வரைக்கும் ரொம்ப க்ளோஸா இருக்கணும். அது மட்டும் இல்லாம எப்போதும் பிரிஞ்சிடாம ஒன்னாவே இருக்க ட்ரை பண்ணுங்க. ஸோ என்னோட வாழ்த்துக்கள் உங்க ஃப்ரெண்ட்ஷிப் இன்னும் தொடர்றதுக்கு.
எம்பிசி சேனல்ல எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மோகன் பிராட்காஸ்ட் சேனலா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எம்பிசி சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Please everyone subscribe to his channel, Mohan Broadcast Channel.
So எல்லாரும் மோகன் பிளாகர்ஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப், எம்பிசி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
தேங்க்யூமா.
எம்பிசி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எம்பிசி சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எம்பிசி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எம்பிசி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
மோகன் எம்பிசி எல்லாம் ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Thank you thank you thank you thank you so much.